மீனாட்சி இண்டஸ்ட்ரீஸ் வழங்கக்கூடிய வயர் கட்டில யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்துடலாம். வயர் காட், வயர்ல பின்ன கட்டில் யாரு வின் பண்றாங்கன்னு பார்த்துடலாம். மதுரை மீனாட்சி இண்டஸ்ட்ரீஸ் வழங்கக்கூடிய கட்டில பரிசாக யார் எடுத்திருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஜி தேவி, கூப்பன் நம்பர் 2029. தேவி இங்க இருக்கீங்களா? 2029 மதுரை மீனாட்சி இண்டஸ்ட்ரீஸ் வழங்கக்கூடிய வயர் கட்டில வின் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடலாம். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பம்பர் பரிசாக நிம்மதி காயர் மேட்ரஸ் வழங்கக்கூடிய நிம்மதி மெத்தையை யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்துடலாம்.
இல்லை, அவங்களா இது முடிச்சுட்டா முடிச்சிடுவாங்க, அவ்வளோதான்.
நிம்மதி காயர் மேட்ரஸ் வழங்கக்கூடிய நிம்மதி மெத்தையை வின் பண்ணியிருக்காங்க Charulatha. Charulatha KS, coupon number 2735. Charulatha இங்க இருக்கீங்களா? கூப்பன் நம்பர் 2735. உங்களுக்கு நிம்மதி காயர் மேட்ரஸ் வழங்கும் நிம்மதி மெத்தை பரிசா கிடைச்சிருக்கு. அடுத்து நம்ம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த மெகா பம்பர் பரிசு வேல்ஸ் வழங்கும் வேல்ஸ் LED டிவிக்கான பரிசுக்கான குலுக்கல் இப்போ ஆரம்பமாகுது. இந்த 3 நாட்களும் நடந்த குலுக்கல்ல மிச்சம் இருந்த கூப்பன் எல்லாமே ஒன்னா கலெக்ட் பண்ணி போட்டு அதுல இருந்து ஒரு நபர் தான் நம்ம தேர்ந்தெடுக்க போறோம். சரிங்களா? ஒரு மிகப்பெரிய ATHISTASALI அவங்க இருக்க போறாங்க. வேல்ஸ் வழங்கும் LED டிவியை யார் வின் பண்ணிருக்காங்கன்னு இன்னும் ஒரு சில நொடிகள்ல நம்ம தெரிஞ்சிட போது எல்லாரும் சந்தோஷமா இருக்கும். யாரு கிடைச்சாலும் சந்தோஷம் தான்ப்பா, ஆனா அவங்க யாருன்னு பார்த்துடணும் அப்படிங்கிற கியூரியாசிட்டியில எல்லாரும் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கோம். 23, 24, 25 இந்த 3 தினங்களும் 6 குழுக்கள், இதோடு சேர்த்து 6 குழுக்கள், மொத்தம் 5 குழுக்கள்ல இருந்த கூப்பன் இன்றைக்கு குழுக்கள் முடிஞ்சு மீதி கூப்பன் எல்லாம் சேர்த்து போட்டு மொத்தமா இப்போ நம்ம குலுக்க போறோம்.
நம்மளோட பரிசு ஏகப்பட்ட மக்கள் வெயிட்டிங். இல்லை, சும்மா அங்கே பெட்டியை பத்தலை போல.
ப்ராசஸிங் போயிட்டு இருக்கு. 5 தடவை நம்ம வந்து குழுக்கள்ல எடுத்த கூப்பன் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாம் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. சூப்பர் பம்பர் குலுக்கல்ல வேல்ஸ் எல்இடி டிவி பெற போகும் அந்த ATHISTASALI யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. வேல்ஸ் வழங்கும் எல்இடி டிவி சூப்பர் பம்பர் குலுக்கலை யார் வின் பண்ணிருக்காங்க? ஒரு கவுண்ட் சொல்லிடலாமா? 5, 4, 3, 2, 1. The winner is M. Annapoorani. M. Annapoorani, coupon number 1685. எல்லாம் நல்ல சத்தமா கைத்தட்டல் கொடுத்தலாம். உண்மையிலேயே வந்து அவங்க ஒரு சூப்பரான மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும். இங்க இருக்கவங்க பரிசு வாங்கிக்கலாம், அப்படி இல்லாதவங்க நாளைக்கு ரிபப்ளிக் டே, ஸோ எல்லாருமே குடியரசு தினத்தை சந்தோஷமா கொண்டாடிட்டு செவ்வாய்க்கிழமை நம்ம மகிழ்ச்சி ஆபீஸ்ல வந்து உங்களோட பரிசு பொருளை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். உங்களோட வரும்போது உங்களோட கூப்பனை கொண்டு வரணும். ஃபோன் பண்ணி உங்களுக்கு கூப்பிடுவாங்க. பரிசு விழுந்தவங்க கவலைப்படாம போங்க. கட்டாயம் உங்களுக்கான பரிசு உங்கள் வசம் ஒப்படைக்கப்படும்.